வணக்கம் மக்களே, Kasavayal Kannan Kathaigal சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய காணொலியில நம்ம சிறார் எழுத்தாளர் RV பதி அவங்க எழுதின தவளை இளவரசி அப்படிங்கிற கதையை தான் பார்க்க போறோம். காஞ்சி நாட்டோட மன்னன் மாறவர்மன். இந்த மாறவர்மனுக்கு ஒரு அழகான மகன் இருந்தார். அவர் தான் இந்த நாட்டோட இளவரசர். அவர் பேரு மாறன். இந்த மாறவர்மன் மன்னனுக்கு ஒரு ரொம்ப அழகான பொழுதுபோக்கு என்ன அப்படின்னா, காட்டுக்கு வேட்டையாட செல்வது. தன்னோட படை வளத்தோட சேர்ந்து அப்படியே காட்டுக்குள்ள போயிட்டு பெரிய பெரிய விலங்குகள், சிங்கம், புலி, சிறுத்தை மாதிரியான பெரிய விலங்குகளை வந்து அவர் வேட்டையாடிக்கிட்டே வருவார். அப்ப கூடவே தன்னுடைய மகனையும் அழைத்துக்கிட்டு போவார். அதனால இந்த மகன் மாறனுக்கும் அந்த வேட்டையாடுவதில் பற்றி ரொம்ப ஈடுபாடு சின்ன வயசுலேயே வளர ஆரம்பிச்சிருச்சு. அவர் வளர்ந்து இளைஞனான உடனே அவரும் தனியே நானும் காட்டுக்கு போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு அவர் காட்டுக்கு வேட்டைக்கு போவார். இப்படி பல நாள் போயிட்டு இருந்தப்போ ஒரு நாள் போயிருக்கப்ப என்னாச்சுன்னா, காட்டுல வேட்டையாடிக்கிட்டு இருக்கப்ப ரொம்ப தூரம் போவாங்க காட்டுக்குள்ள. அப்படி போறப்ப அவருக்கு தண்ணி தாகம் எடுத்துருச்சு. தண்ணி தாகம் எடுத்துட்டா தண்ணி குடிக்கணுமே, தண்ணி எங்க பார்த்தாலும் தண்ணியே கிடைக்கல. தண்ணி ஒரு பொட்டு தண்ணி கூட கிடைக்கல. தன்னுடைய நண்பர்களெல்லாம் காட்டுக்குள்ள அனுப்பி எங்கேயாவது தண்ணி இருக்கான்னு தேடிட்டு வர சொல்றாரு. தேடி பார்க்குறாரு, கிடைக்கல. அவரும் தன்னுடைய குதிரையை எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் போய் தேடி பார்க்குறாரு. கொஞ்சம் தூரத்துல ஒரு தண்ணி, ஒரு குளம் மாதிரி ஒன்று இருக்கு. அதை பார்த்தா அவ்வளோ அந்த தண்ணி வந்து அப்படியே பளிச்சுன்னு அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கு. அந்த குளத்துக்கு அடியில என்ன கிடக்குங்கிறது, அந்த பூச்சிகள், மீன் எல்லாம் கிடக்கிறதெல்லாம் அவ்வளோ கண்ணாடி மாதிரி பளிச்சுன்னு தெரியுது. ரொம்ப அவருக்கு வந்து சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா, நம்முடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய தண்ணி இந்த குளம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் அழகா உட்காந்து கரையில உட்காந்து ரெண்டு கையையும் குவிச்சு தண்ணி அள்ளி குடிக்கலான்னு போறப்ப திடீர்னு ஒரு குரல் கேக்குது. இளவரசரே, அந்த தண்ணீரை நீங்கள் அருந்தாதீர்கள். இளவரசனுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கு. யாருமே இல்லாத காட்டுக்குள்ள யார் ஏதோ பேசுற மாதிரி இருக்கே அப்படின்னு சுத்தி முத்தியும் பார்க்கிறாரு, ஒன்றும் தெரியல. திரும்ப மறுபடியும் அவர் கையை வச்சு தண்ணி எடுத்து குடிக்கலான்னு போறப்ப மறுபடியும், இளவரசரே நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். எய்தாப்புல பாக்குறாரு, ஒரு கல்லுல ஒரு தவளை, பெரிய சைஸ் தவளை ஒன்று உட்காந்துருக்கு. அந்த தவளை தான் பேசுங்கிறத அவர் அப்புறமா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார். இப்ப திரும்பவும் அந்த தவளை சொல்லுது, இளவரசரே, நீங்கள் ஒரு நாட்டின் இளவரசராக இருக்கீங்க, இந்த தண்ணியில விஷம் கலந்துருக்கு, இந்த தண்ணியை குடிக்காதீங்க அப்படின்னு. உடனே இளவரசர் ரொம்ப கடுப்பாயி டென்ஷன் ஆகிட்டாரு. சும்மா போ, விளையாட்டுத்தனமா இதை பண்ணிட்டு இருக்காத, நானே ரொம்ப தாகத்துல இருக்கேன், நான் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கையை வச்சு தண்ணி குடிக்க போறாரு. இளவரசரே, உண்மையா சொல்றேன், அந்த தண்ணியில விஷம் கலந்துருக்கு, அதை குடிச்சீங்கன்னா உங்க உயிருக்கே ஆபத்தாயிரும்னு சொல்லுது அந்த தவளை. உடனே மறுபடியும் இப்படி பாக்குறாரு, எதிர்த்தாப்புல ஒரு மான் வந்து அந்த கரையில, குளத்தோட அந்த கரையில அந்த தண்ணியை குடிக்க வருது. குடிச்ச அடுத்த நிமிஷமே அது மயங்கி அப்படியே விழுந்து செத்து போயிடுது. அதை பார்த்ததும் இளவரசர் அதிர்ச்சி ஆயிட்டாரு. ஆஹா, நம்ம உயிரே போக வேண்டியிருந்திருக்கும் போல இருக்கே, நல்ல வேளை இந்த தவளை வந்து நம்ம உயிரை காப்பாத்திருச்சேன்னு சொல்லிட்டு தவளையை பார்த்து சொல்றாரு, என்னுடைய உயிரை காப்பாத்திருக்க நீ சொல்றதை கேட்காம நான் பாட்டுக்கு தண்ணி குடிச்சிருந்தேன்னா நானும் இந்நேரம் செத்து போயிருந்திருப்பேன், அனாதையா கிடந்திருந்திருப்பேன். நல்ல வேளை என்னோட உயிரை காப்பாத்திட்டு, என்னுடைய உயிரை காப்பாத்தின ஒரு நாட்டோட இளவரசனை காப்பாத்தின உனக்கு என்ன பரிசு வேணும் கேள், நான் உனக்கு பரிசு தர்றேன் அப்படின்னு அந்த இளவரசர் சொல்றாரு. உடனே அந்த தவளை சொல்லுது, அப்படியா, நான் எது கேட்டாலும் நீங்க தருவீங்களா?
நீ என்ன கேட்டாலும் தருவேன், என்னுடைய உயிரை காப்பாத்திருக்க, நீ என்ன வேணாலும் கேளு, நான் உனக்கு தர்றேன்னு மறுபடியும் பேச்சு மாறக்கூடாது, வாக்கு மீறக்கூடாது, நான் என்ன கேட்டாலும் தருவீங்களா? தவளை திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுட்டே இருக்கு. நிச்சயமா தருவேன், நீ என்ன வேணாலும் கேளு, என்னோட உயிர் தான் எனக்கு முக்கியம், அந்த உயிரையே நீ காப்பாத்தி கொடுத்துருக்கியே, உனக்கு நான் பரிசு தர்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு அந்த இளவரசர் சொல்றாரு. உடனே அந்த தவளை சொல்லுது, ஒரு நாட்டோட இளவரசனான உங்களுடைய உயிரை காப்பாத்தி கொடுத்த என்னைய நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. ஐயோ, இதை கேட்ட உடனே இளவரசர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. என்ன விளையாடுறியா? வேற யாராவது இந்த கேள்வி கேட்டிருந்தா நான் இந்த இடத்துல தலையை சீவிருப்பேன், ஒரு தவளைங்கிறதுனால பேசாம இருக்கேன், ஓடி போயிருங்கிட்டு. இல்லை இளவரசரே, நீங்க தப்பு பண்றீங்க, வாக்கு கொடுத்துருக்கீங்க, அதை காப்பாத்த மாதிரி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் ரொம்ப கோபமாகி அந்த இடத்த விட்டு வேகமா குதிரை எடுத்துக்கிட்டு நாட்டுக்கு ஓடி போயிடுறாரு. அங்க போய் அரசர்கிட்ட சொல்றாரு, அப்பாப்பா இன்னைக்கு வேட்டைக்கு போன இடத்துல ஒரு இது நடந்தது, ஒரு தவளை வந்து என்னுடைய உயிரை காப்பாத்துச்சு, நான் ஒரு குளத்துல போய் தண்ணி குடிக்க போனேன், அந்த தண்ணியில விஷம் இருக்குன்னு சொன்னுச்சு, நான் நம்பாம தண்ணி குடிக்க போறப்ப எதிர்த்தாப்புல இருந்த ஒரு மான் வந்து தண்ணியை குடிச்சிட்டு இறந்துச்சு. உடனே நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த தவளைக்கு ஏதாவது பரிசு கொடுக்கலான்னு சொல்லி கேட்டா, அந்த தவளை நீ என்னைய கல்யாணம் பண்ணிக்க இளவரசரேன்னு சொல்லுது, நான் மறுத்து ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க தந்தையாரும் சரியான விஷயம் தான் பண்ணியிருக்கிற, நீ பாட்டுக்கு ஏதாவது பண்ணி விட்டுறாம வந்தாம ஒத்துக்காம வந்துட்டியே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த அரண்மனையில இருக்கிற ராஜகுரு சொல்றாரு, அரசே, இது தவறான செயல். ஒரு மன்னன் வாக்கு மீறக்கூடாது, ஒரு மனிதனே வாக்கு மீறக்கூடாது. சொன்ன சொல்ல காப்பாத்துறதும் நல்ல மனுஷனாகவும் நல்ல மனிதனாகவும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்றோம். அதனால நீங்க வந்து நிச்சயமா அந்த தவளையை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன வாக்கை நீங்க காப்பாத்தணும் அப்படின்னு சொல்றாரு. பெரும்பாலும் ராஜகுருவோட வாக்கை வந்து யாரும் மீற மாட்டாங்கல்ல. வேற வழியே இல்லாம இளவரசன் அந்த தவளையை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான். உடனே தடபுடலான ஏற்பாடுகள்லாம் நடக்குது. தவளைக்கும் இளவரசருக்கும் கல்யாணம்னு ஊரெல்லாம் அறிவிக்கிறாங்க. மண்டபமே கூடி அழகெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. தாலி கட்ட போற நேரம் வருது. வேற வழியே இல்லாம ரொம்ப வருத்தத்தோட அந்த இளவரசன் அந்த தவளைக்கு தாலி கட்டுறாரு. தாலி கட்டுற அடுத்த நிமிஷம் அந்த பக்கத்துல தவளையை காணாம். எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. தவளைக்கு பதிலா ஒரு அழகான ஒரு இளவரசி உட்கார்ந்துருக்கா. எல்லாருக்கும் ஆச்சரியம், அதிர்ச்சி. என்னது தவளை எங்க, தவளை எங்க, தவளை எங்க போயிருச்சு, ஒரு அழகான இளவரசி உட்கார்ந்துருக்கு, என்ன ஒரு ஆச்சரியம்னு எல்லாம் கண்ணை தொடச்சிட்டு பாக்குறாங்க. இளவரசனே ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்கான். எங்க தவளை அப்படின்னு இளவரசன் கேட்கிறப்ப, நான் தான் அந்த தவளை அப்படின்னு அந்த இளவரசி பேச ஆரம்பிக்கிறான். நண்பர்களே, நான் இந்த பக்கத்து நாட்டு மகத நாட்டோட இளவரசி. நான் எங்கப்பா ஒரு மிகச்சிறந்த அரசர். அந்த அரசவைக்கு ஒரு முனிவர் வந்தப்ப நான் அந்த முனிவரை என்னையா இப்படி பட்டையும் கொட்டையும் காவி வெட்டியுமா கட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கேலி பேசிட்டேன். உடனே கோபமான அவர் ரொம்ப உச்சத்துக்கு போய் என்னை சாபம் விட்டாரு. என்ன சாபம் தெரியுமா? நீ ஒரு தவளையா பிறந்து ஒரு குளத்தங்கரையில இருக்கணும்.
அந்த குளம் தண்ணி விஷத்தன்மை வாய்ந்ததா இருக்கும். அந்த தண்ணியை பருகுவதற்கு ஒரு இளவரசன் வருவான். அவனுடைய உயிரை காப்பாத்தி நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க சொன்னீன்னா அவன் தாலி கட்டின அடுத்த நிமிஷம் உன்னுடைய சாப விமோசனம் கிடைச்சு நீ இளவரசியா மாறிடுவ அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் நான் அந்த குளத்துக்கரையில காத்திருந்தேன், உங்களுடைய உயிரை காப்பாத்தினேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வேண்டுனேன், நீங்களே என்னை கல்யாணம் பண்ணிட்டீங்க, எனக்கு மறுபடியும் இளவரசியான உருவம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே அந்த இளவரசனுக்கு தாங்க முடியாத சந்தோஷம். ஆஹா, இவ்வளவு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு கேட்கிறான். சொன்ன சொல்ல காப்பாத்தினதுக்கு சரியான நீதி கிடைச்சிருச்சுன்னு ராஜகுரு, அரசன், நாட்டு மக்கள் எல்லாரும் சந்தோஷமா பாராட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இளவரசன் கேட்கிறான், சரி சரி, நீ இங்க வந்துட்டியே இளவரசி, அப்ப அந்த குளம் விஷத்தன்மை வாய்ந்த அந்த குளத்துல வேற யாராவது தண்ணியை குடிச்சு செத்து போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறான். அதற்கு அந்த இளவரசி சொல்றா, இல்லை இளவரசரே, அந்த குளம் இந்நேரம் காணாமல் போயிருக்கும். அந்த முனிவரே அப்படித்தான் சொன்னார். எப்பொழுது நீ அந்த இளவரசனை காப்பாற்றி திருமணம் செய்து கொள்கிறாயோ அடுத்த நிமிடம் அந்த நீர்நிலை இல்லாமல் போய்விடும் சொன்னாரு. நிச்சயமா போய் அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா இப்ப அந்த நீர்நிலையே இல்லாமல் போயிருக்குன்னு சொல்லி சந்தோஷமா சொல்றா. உடனே அந்த இளவரசரும் அந்த இளவரசியும் அழகான ஒரு வாழ்க்கையை தொடங்கினாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சொன்னதை செய்வோம், சொன்னதை நிச்சயமா செய்யணும், சொல்லை காப்பாற்றுவோம், சொன்ன சொல் மீற மாட்டோம். அப்படி இருந்தா நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அருமையான கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திப்போமா? அது வரைக்கும் அன்புடன் உங்கள் Kasavayal Kannan.